வந்து இன்னைக்கு எடுத்துட்டு போக போறீங்க, what is going to be the take away அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. எஸ், சோ அந்த டேக் அவேக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதில் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள். சோ இவங்க வந்து நிறைய பேர் இங்க வர போறாங்க. அப்போ அந்த மக்கள் வரும்போது அவங்க கிட்டே இருந்து நம்ம என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், நம்ம எப்படி வந்து அவங்களை கொஸ்டின் பண்ணி நமக்கான டவுட்ஸை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறது தான் முதல் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்க வந்து உங்க மைண்ட்ல வச்சிருக்கீங்க, ஓகே இத்தனை கொஸ்டின் இருக்கு நான் கேட்கணும் அப்படின்னு வச்சிருக்கீங்கன்னா, சம்டைம்ஸ் நம்மளுடைய அந்த மெமரி பவர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ இதை யோசிச்சு அந்த சிந்தனையில இருங்க அண்ட் ஓப்பன் மைண்டடா இருங்க. Thank you very much. So இப்போ வந்து முதலாவதாக ஒரு அழகான சாங்கோட நம்ம ஆரம்பிக்க போறோம். It's going to be a beautiful invocation song. And நம்ம மத்தியில வந்து ஒரு அருமையான ஒரு நபர் வந்திருக்காரு. அதாவது அவர் வந்து ஒரு சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லலாம். இது பண்ணுவேன், அது பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன் சில பேர் சொல்லுவாங்க. பட் இவர் ஒரிஜினலாவே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு தன்னுடைய வாழ்க்கையில. அண்ட் அது மட்டும் இல்லாம அவர் வந்து பல வருஷங்களா அதை செய்து வந்துட்டு இருக்காரு. அதுதான் ரொம்ப முக்கியம். சோ இன்னைக்கு நேத்தி ஆரம்பிச்ச ஒரு விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது is well experienced and he's amongst us. So I like to welcome Mr. Ravi Shekar, and he's an actor, anchor, singer, model and dubbing artist. Please put your hands together. ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். Thank you very much. நன்றி and welcome sir. Over to you.
Thank you so much. I say a very nice morning, காலை வணக்கங்கள் இந்த குழுவிற்கு. இந்த நிகழ்ச்சியில் எனக்கு invocation song பாடுறதுக்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி. வர்க்கி சார் ரொம்ப thanks. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். உங்களுக்காக ஒரு தமிழ் தாய் வணக்கம் பாடல். இது உங்கள் அபிமான ரவிசேகர், சென்னை 9. நீராரும் கடலுடுத்த நிலமளந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்களமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடே, தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே, அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.